நம்மை உண்டாக்கின தேவன் ஒரு திரித்துவம் உள்ளவராக இருக்கிறார். அப்போ இந்த மூன்று திரித்துவம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் தனித்தனி ஆழ்த்துவங்களோட காட்டப்பட்டாலும் இவர்கள் ஒன்றாகவே இருக்கிறார்கள் என்பதாக வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. 1 யோவானுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தில் இதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் 3 பேர். ஒரு மனிதனை குறித்தும் அவருடைய வாழ்க்கை குறித்தும் சாட்சி சொல்லுவாங்களாம். அங்கே பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். யோவான் தன் புஸ்தகத்தில் சொல்லும்போது 3 பேர் சாட்சி கொடுக்குறாங்க. அந்த 3 பேர் யாருன்னா பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி. இந்த வார்த்தை என்பதைத்தான் நம்ம குமாரன் என்றும் இயேசு கிறிஸ்து என்றும் சொல்லுகிறோம்.